என் பேர் அம்சம்.
ரைட். இயக்குனர் சற்குணம் அவர்களுடைய தாயார்னு சொல்லி இங்க கேள்விப்பட்டு வந்தோம்.
சரி.
சரி, இயக்குனர் சற்குணம் சாரு ஃபர்ஸ்ட் படம் என்ன படம்?
ஆ ஆ களவாணி படம் எடுத்தார்.
களவாணி படம் எடுத்தாரா?
ஆமாம்.
ரைட். அப்புறம் வாகை சூடவான்னு ஒரு படம் எடுத்தார்ல.
அதுக்கு அடுத்து வாகை சூடவா எடுத்தார்.
சரி.
அப்புறம் வந்து சண்டி வீரன் ஒரு படம் எடுத்தார்.
ம்.
இந்த நயன்தாரா வச்சு ஒரு படம் இது, அது வந்து ப்ரொடக்ஷன் பண்ணார். மஞ்சப்பை ஒரு படம்.
ம்.
அந்த நயன்தாரா படத்து பேர் வர மாட்டேங்குது வாயில.
சரி.
சின்ன பிள்ளையிலேயே அவன் வந்து ஒரு 10 வயசுல எல்லாம் வந்து இங்கே தான் படித்தான், நம்ம ஊரில், எங்கள் ஊர்லேயே தான் படிச்சுக்கிட்டு இருந்தான். அடுத்து வந்து இங்கே வந்து ஹையர் இது +2 வரையும் அடுத்து இந்த இழுப்புத்தோப்புங்கிற இடத்துல இருக்குது, அதுவும் அம்பலாப்பட்டு தான். அவன் சின்ன பிள்ளையிலேயே அதிகம் படம் பார்ப்பான். படம் பார்க்குறதுக்கு அப்போல்லாம் இந்த தேட்டருக்கு ஒரு ஆலத்தூருங்கிறது இந்த பக்கத்தில் ஒரு கிராமத்துலேயே இருக்கும். அந்த ஊருக்கு போய் வந்து வந்து ஓடி போவானுங்க படம் பார்க்குறோம்னுட்டு. அவன் சின்ன பிள்ளையிலேயே அவனுக்கு ஒரு படத்தில் ஒரு ஆர்வம். மீண்டும் அவன் +2 முடித்த உடனே அப்புறம் சென்னைக்கு போகிறேன் அப்படி இப்படின்னா அப்புறம் ITI தான் அவன் படிச்சுக்கிட்டு இருந்தது. படித்தது வந்து ITI தான் படித்தது. அப்புறம் மீண்டும் இப்படியே சென்னைக்கு போகிறோம்னா அவனுக்கு இந்த அவன் சினிமாவுக்கு தான் போகிறாங்கிறது மாதிரி எங்களுக்கு ஒன்றும் தோணலை. அப்பா வந்து ஃபாரினில் இருந்தார், லண்டனில் இருந்தார் அப்பயே. அதனால இவனுக்கு கொஞ்சம் செலவுக்கு இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பணம் காசும் உதவியாக இருந்தது. அவர் லண்டன்ல அப்போ லண்டனில் இருந்தார், இப்போ தான் எல்லாரும் போயிருக்கிறாப்புல. அப்போ வந்து அவர் தான் எங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு ஃபஸ்ட்டு போனது மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருந்தது.
ம்.
அதனால அவனுக்கு பணம் தேவைப்பட்டால் பணம் கொடுத்து விடுவார்.
ம்.
கொடுத்துவிட்டா இவன் வந்து அப்புறம் வடபழனியில் பட்டுக்கோட்டையில் எங்களுக்கு ஒரு தெரிஞ்ச செட்டியார் இருந்தார்.
ம்.
அவர் மூலியமாக அவர் கொண்டு போய் வடபழனியில் ஒரு ரூம் போட்டு அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பிடிச்சி அப்புறம் இப்படி தங்க வச்சுருந்தார். இவன் கொஞ்ச நாள் கதை எழுத ஆரம்பித்தாப்புல. அப்புறம் ஒரு புக்கு வெளியிட்டாப்புல அங்கேயே சென்னையிலேயே புக்கு வெளியிட்டு அப்படி இது பண்ணி ஃபஸ்ட்டு வந்து விஜய் சாரோட அப்பா அழகப்பன்கிறவர்கிட்ட தான் இவன் போய் ரொம்ப நாள் அவர்கிட்ட இந்த கதையை சொல்கிறதுக்கெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணி ஒரு 10, 12 இல்லை 13 வருஷம் வரைக்கும் ரொம்ப கஷ்டம். அப்பையும் இந்த பிள்ளை வீட்டுக்கு வர்றோம்னு நினைக்கல, இருந்தாலும் அப்படியே அங்கேயே செலவு பண்ணி பணத்தை போட்டுவிட சொல்லி போட்டுவிட சொல்லிட்டு அங்கேயே தான் இருந்தாப்புல. இருந்து ஒரு 13, 14 வருஷம் உழைச்சாப்புல அங்கேயே உழைச்சி தான் அப்புறம் மீண்டும் அசிஸ்டண்ட்டாக கிரீடம் படத்தில் வந்து அந்த படம் பண்ணினவர் வந்து ஒரு அழகப்பஞ்சாறு பையன் விஜய் சார் பண்ணார். அந்த படத்தில் வந்து அசிஸ்டண்ட்டாக இருந்தாப்புல. அப்புறம் கிரீடம்னு அந்த படத்தில் வந்து கொஞ்சம் நல்லா அசிஸ்டண்ட்டாக நல்லா இது இருந்தது. அந்த படமும் கொஞ்ச நாள் நல்லா ஓடுனது. அப்புறம் அப்படியே இருந்து அவனுடைய கஷ்டத்திலேயே தான் அவன் வெளியே வந்தானே ஒழிய பணம் நாங்கள் எவ்வளவு கொடுத்தாலும் அந்த உழைப்பு திறமைங்கிறது அவனுக்கிட்ட தான் இருந்தது.
அதுக்கு பிறகு இந்த கல்யாண களவாணி படத்தை எடுத்து அப்புறம் அது கொஞ்சம் ஒன்றும் கொஞ்சம் நல்ல ஒரு காமெடியான படமாகவும் ஒரு கிராம படமாகவும் கொஞ்சம் நல்லா வந்தது. அப்புறம் அடுத்தடுத்து எல்லா படமும் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. இப்போ 2-3 படம் எடுத்து வச்சுருக்காப்புல. அது கொஞ்சம் எல்லாம் அந்த பிரச்சனை கொஞ்சம் அப்படி இப்படிமா எல்லாம் அப்படி இப்படியும் கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு இருக்குது. பெரிய பெரிய கம்பெனிகள் உள்ள படம். இப்போ அது சம்மந்தமாக தான் கேரளா போயிருக்கிறோம். வந்து இப்போ இது கண்டிப்பாக இனி நல்லபடியாக நடக்கும்.
இப்ப களவாணி படம் வந்து நம்ம ஊர் பகுதிகளில் எடுத்திருக்காங்கல்ல, அது வந்து உண்மையான கதையா?
ஆமாம்,
எப்படி?
உண்மை கதை.
உண்மை கதையா?
ஆமாம், உண்மை கதை. எங்கள் அண்ணன் பிள்ளை ஒரு பையன் இருப்பான்.
சரி
அவன் அவன் செட்டு தான், சற்குணத்தோட வச்சுட்டு இருக்கான்.
சரி
அவன் இந்த வேலையெல்லாம் பார்ப்பான்.
சரி
இந்த பவுடர் அடிக்கிறது, கரிச்சி புள்ள கொட்டுறது, இந்த கிட்டால சொறி வச்சுக்கிறது, புக்கை எடுத்து பின்னால் சொருகிட்டு போகிறது, அதெல்லாம் எங்கள் அண்ணன் பையன் பண்ணுவான்.
சரி
இந்த காசு கேட்கறது, டிவி உடைக்கிறது, இந்த அம்மாவை தொந்தரவு பண்ணுறதெல்லாம் வந்து என் பையன் சின்ன பையனே என்ன பண்ணிட்டு இருப்பான்.
சரி. அப்பா வெளிநாட்டுல இருக்கிறப்ப இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி
அந்த சொம்பெல்லாம் நெளிஞ்சு கிடக்கும்னா அதெல்லாம் இந்த அவன் தூக்கி போட்டு அடிப்பானா, அந்த செங்கல் எடுத்துக்கிட்டு டிவியை உடைக்க போகிறான் பணம் தராட்டின்னு சொல்லுவானா, இதெல்லாம் என் பையனே பண்ணணும். என் அண்ணன் பையனும் என் பையனுமே பண்ண கதையை இவன் பார்த்துட்டு இவங்களையே சுழட்டி போட்டு ஒரு இதவே போட்டு விட்றாலாம் போல இருக்குதுன்னு. அப்புறம் மீண்டும் இந்த ஆடி போய் ஆவணி போய் ஆடி போய் ஆணி போய் ஆவணி வந்தால் பையன் டாப்பாக வருவான்னா அது என்ன சொன்ன கதை. ஃபஸ்ட்டு ஆணி, அடுத்து ஆடி, அடுத்து ஆவணி வந்தால் என் பையன் டாப்பாக வருவான் அப்படின்னது வந்து நான் சோசியம் பார்த்த இடத்துல இன்னும் ஒரு 2-3 மாதம் இந்த ஆடி ஆவணி பீத்துன்னா எல்லாம் சரியாக வரும்னு அவர் என்னக்கிட்ட சொன்னது ஒரு சோசியர். அதை நான் வீட்டில் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தது சர்வத்துக்கிட்ட. என்ன ஒரு 2-3 மாதம் பீத்தா டாப்பாக வருவான், நம்மகிட்ட இப்போ சும்மா கோளாறு பண்ணுறான் அப்படின்ற வார்த்தையை அதை அவன் அதில் எடுத்து போட்டுட்டான்.
சரி.
இதை எடுத்து போட்டு இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஒர்க்காட்டாக இது எங்கள் ஒரு குடும்ப பிரச்சனை கதையாகவே பாரியில் இருந்தது. உன் அப்பாவும் உண்மையிலேயே பாரியில் தான் இருந்தார். நாங்கள் தான் ஃபஸ்ட்டு நாளே ஃபஸ்ட்டு ரீலுக்கே போயிட்டோமே பார்க்குறதுக்கு. ஆமாம்,
ரிலீஸுக்கு முன்னாடி போட்டு காமிச்சாங்களா உங்களுக்கு?
அதுக்கு அங்கே சென்னையில் இருந்தால் பார்த்துருக்கலாம். நாங்கள் அப்போ சென்னையில் இல்லை.
ஆ ஆ
அப்புறம் இங்கே தான் வந்து இது பண்ணையில் முதல்ல ஃபஸ்ட் நாளே நாங்கள் ஃபஸ்ட்டு இதுக்கே போயிட்டோம்.
ம்
அப்புறம் போய் பார்த்துட்டு அப்புறம் எல்லாம் ஒரே சந்தோஷம். நான் பார்த்துட்டு வரையில ஒரு காமெடி.
ஆ
நாங்கள் எங்கள் ரிலேஷன் எல்லாம் நிறையா பேர் போயிருந்தோம். பார்த்துட்டு வரும்போது ஒருத்தன் நாட்டு பையன் ஒருத்தன் நல்லா உங்கள்கிட்ட இருப்பாப்புல.
ம்
அவன் கணவன் மனைவி 2 பேரும் அங்கே பார்க்க வந்திருக்கோம். அந்த படம் அதிகம் ஒருத்தன் நாட்டில் தானே எடுத்தது. அதனால அந்த எடுக்கும் போதெல்லாம் அந்த பையன் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாப்புல போல இருக்கு. அப்போ என் பையன் எப்படின்னா ஒரு காவி வேட்டியை கட்டிட்டு சும்மா தலையெல்லாம் களைஞ்சி போய் அவன் எப்பயுமே இதாக இருக்க மாட்டான், ரொம்ப பந்தாவாக இருக்க மாட்டாப்புல, சிம்பிளாக தான் இருப்பாப்புல. இவன் காவி வேட்டியை கட்டிக்கிட்டு அந்த இது ஷூட்டிங் நேரத்தில் கத்திக்கிட்டு கிடக்கங்காட்டும் அவங்க மேலே ஒரு மனுஷனாவே நினைக்கல. என்னடா இவன் சின்ன பயலாக இருக்கிறான், ஆள் இப்படி இருக்கிறான், ஒரு காவி வேட்டியை கட்டி இருக்கிறான், சாமியார் மாதிரி இருக்கிறான், எங்கடா இவன் படம் எடுக்கிறான், எதை வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா இங்கே கொஞ்சம் காமெடி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க இவ்வளோ இருக்குன்னு. அது ஒரத்தநாடுன்னா எங்கள் ஏரியா தான் அது.
பேசிட்டு இருக்கையில அந்த ஆள் வந்து அந்த பையனும் அவர் மனைவியும் அவங்க படம் பார்க்க வந்துருந்துருக்கிறாப்புல. எங்களுக்கு தெரியாது, அவங்க ஒருத்தன் நட ஏதாவது ஜனங்களே பார்த்துட்டு போயிடலாம், நாங்களும் வெளியில் வர்றோம். அப்போ இந்த பையன் சொல்லிக்கிட்டு வரப்புல பொண்டாட்டிக்கிட்டாரு, எல்லாம் ஒன்றா வர்றோம், வந்து ரோட்டில் ஏறுறோம். அப்போ அந்த பையன் சொன்னான், அவனை பார்த்தா எனக்கு டேரக்டர் மாதிரியே தெரியலை, என்னமோ சும்மா சாமியார் மாதிரி ஒரு காவி வேட்டியை கட்டிக்கிட்டு ஏதோ ஒரு மாதிரியாக இருந்தான், சூப்பராக எடுத்துக்கிட்டாண்டி படத்தை அப்படின்னு போவேன். அப்படியா அப்படிங்கிற படம் நல்லா இருக்குந்தாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அட்டகாசமாக இருக்குது, நல்லா காமெடியாகவும் இருக்குது, நான் அவனை டேரக்டர் மாதிரியே நினைக்கலையே அப்படிங்கையில எங்கள் பொண்ணு ஒரு அவசரப்பட்டுக்கிட்டு ஏய் அப்படின்னுட்டான். ஏய் என்னதான் தெரியும் அவன்னு சொல்கிறானே அப்படின்னு இவளுக்கு ஏதோ ஒரு உணர்ச்சி. அது சொல்கிறதுக்குள்ளேயே பஸ்ஸு தஞ்சாவூர் வண்டி அங்கே வந்துருச்சு. அந்த பையனுக்கு நாங்கள் சொன்னோம், அந்த பொண்ணு எங்கள் பொண்ணு சொன்னது காதில் வந்தாலும் அவ வந்த பஸ்ஸை மறைச்சி டக்குன்னு ஏறிட்டாப்புல. சரி பரவாயில்ல விடு, நல்லதை தான் உண்மையாக தான் சொன்னாலும் நான் என் பையன்கிட்டயே சொன்னேன், உடனே இந்த மாதிரி சொன்னான் அந்த பையன் அப்படி வந்து என் பையன் சிரிச்சான். சரி அப்படிதான் சொல்லுவாப்புல, என்ன பண்ணுறது, எவ்வளவோ பேசுவானுவ, எதான் பெரிய இது எல்லாம் தான் தாங்கிக்கிடணும். நான் அவங்க ரொம்ப சாப்பிட்டா இருப்பாப்புல, கோவப்பட மாட்டாப்புல. அப்புறம் சரி அந்த படத்தோடவே அப்புறம் ஒன்று ஒன்றா அப்புறம் அந்த எடுத்து இது பண்ணிட்டாப்புல. அந்த அருப்புக்கோட்டையில் போய் எடுத்தது சொன்னீங்கன்னா இப்போ வாகேஸ்வரோடவா, அது வந்து அந்த படம் எடுத்து முடியும் போது தான் அவங்க மேரேஜ் நடக்குது.
ம்.
பக்கத்து ஊர் தான் அந்த பொண்ணு, பட்டுக்கோட்டைக்கு வாங்கின பக்கத்துலேயே தான், கிராமத்துலேயே அப்போ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி இப்போ 2 பையன் இருக்காப்புல.
ஓகே.
பையன்லாம் இப்போ அங்கே தான் படிச்சுக்கிறான், எல்லாம் சின்ன பசங்களாம் இருக்கிறாங்க.
சரி, சரி.
12 வயசு ஒருத்தனுக்கு நடக்குது, ஒருத்தனுக்கு 8 வயசு நடக்குது.
ரைட்.
பிள்ளைகளை எல்லாம் அழைச்சிக்கிட்டு வர முடியாது, பிள்ளைகளோட விட்டு விட்டு இவரை தனியாக இங்கே வந்து கல்யாணத்துக்கு வந்துட்டு அந்த நல்லது ஏதாவது எந்த கெட்ட காரியமாக இருந்தாலும் வந்துட்டு போயிடுவாப்புல. ரொம்ப விசேஷ நாளுக்கு பிள்ளைகள் இங்கே வரும், லீவு நாளையில் பசங்க இங்கே இருப்பானுங்க.
சரி, சரி.
ரெண்டே பசங்க தான், 2 பேரும் இங்கே இருப்பானுங்க. லீவில் ஒரு மாதம் இருப்பானுங்க. அவங்களுக்கு சிட்டியை விட இங்கே தானே பிடிக்கும்.
ஆமா.
இங்கே ஓட விளையாட அது இதை பார்க்க கேட்க இங்கே அவங்களுக்கு சென்னைன்னா பிடிக்கவே மாட்டேங்குது.
ம்.
ஆனால் இங்கே தஞ்சாவூர் வரணும் அப்படின்னா தான் பிடிக்குது அப்படின்னு பண்ணுவேன். இங்கே வந்தாலும் அம்மா சிட்டு வீட்டை விட இங்கே தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் பொண்ணு ஒன்று அங்கே அந்த கொஞ்சம் தூரம் பக்கத்தில் தான் இருக்கா. அவங்க தான் அவங்க குடும்பமே இருக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அங்கேயும் பசங்க இருக்கிறாங்க. அதனால இங்கே எதுவும் கல்யாணம், முக்கியமான கல்யாணம், எங்கள் ரிலேஷனில் ஏதாவது யாரும் டெத்து ஏதாவது ஆகிட்டாங்கன்னாக்கா உடனே வந்துட்டு அன்னைக்கே போயிடுவாப்புல.
ம்.
இது மாதிரி பெருநாள், பொங்கல், தீபாவளி, இது மாதிரி ஒரு நாள் அழகு பசங்கள்லாம் ஆசைப்படுத்துவாளா, அப்போ எல்லாரையுமே அழைச்சிக்கிட்டு வந்து ஒரு வாரம் தங்குவாப்புல, இல்லை 3 நாள் தங்குவாப்புல, உடனேயும் போவான். அப்புறம் இந்த காமாண்டி சுற்றுனது, இந்த பரிசு கொடுத்தது,
ஆ.
என் பிள்ளைக்கு பலூன் வாங்க காசு இல்லை, நீ ஒன்று அன்பளிப்பு கொடுக்குறேன்னு சொல்லு அம்மா Ganja Karuppu பொண்டாட்டி, அந்த மாதிரி அந்த ஆளுவெல்லாம் வந்து இந்த இங்கே காமாண்டிங்கிறதெல்லாம் இந்த கிராமத்தில் உண்டு.
ம். ம். ஆமா, ஆமா.
அதெல்லாம் உண்மையாக நடக்கிற கதை தான் அங்கே பண்ணினது.
இந்த பவுடரு, சென்ட் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்தது, அவங்க லவருக்கு கொடுத்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் எங்கள் அண்ணன் பையன் கொண்டு கொடுக்குறது.
எங்கள் அண்ணன் வெளிநாட்டு பாரியில் இருந்தார்.
சரி
அப்போ எங்கள் அண்ணன் பையன் உங்கள் மாதிரியே இருப்பான், நல்லா சிகப்பாகவும் இருப்பான், நல்லா இருப்பான்.
சரி சரி.
அவன் ஒரு லவ் பண்ணிட்டு இருந்தான். அவன் இந்த சென்ட் பாட்டில் இந்த சோப்பு இதெல்லாம் கொண்டு அவன் லவ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். லவ் பண்ணியோ கல்யாணமே பண்ணிக்கிட்டான். ஆனால் அது அவன் படம் அந்த தவளை பானையை ஆறு லைட்டு போனால் தவளை பானையை கொண்டு ஒத்தி வச்சுட்டு சாரையும் ஆகிட்டான்னு சொல்கிறதெல்லாம் வந்து அவன் பண்ணுற கதை.
ரைட் ரைட்.
ஆமாம், இது நிறையா இது வந்து களவாணி படத்தில் உண்மை கதையே தான். இந்த பொண்ணு தூக்கிக்கிட்டு வரையில வெட்டுங்கடா அப்படி இப்படின்னுட்டு மறைக்க ஓட்டுனது, தாலி கட்டினது, ஓடையிலே தாலி கட்டினது, இதெல்லாம் வந்து குதிரையை பாருன்னுட்டு தாலி ஆனந்து தான் வண்டி ஓட்டுனது மாதிரி. அந்த ஆனந்து தான் இப்போ அவர் சொன்னது உங்கள்கிட்ட.
அப்படிங்களா? அந்த கார்ல வந்து கார் ஓட்டுவாரு
அந்த கார் ஓட்டினாருன்னா அவர் தான் அந்த ஆனந்து தான் இப்போ உங்கள்கிட்ட அந்த பையன் சொல்லி ஆனந்துங்கிற பையன் அவன்.
சாத்தமது சரண்ராஜன் சரி,
ஆமாம் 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 சொன்னது. அவர் கடைசி வரைக்கும் எல்லா படத்துலையும் இருந்திருக்காப்புல.
ரைட்.
எங்கள் பங்காளி வீட்டு பையன் தான், சொந்தக்கார பையன்.
சரிங்க, ரொம்ப நன்றி.
சரிப்பா, பொறுங்க, இப்போ இந்த காப்பியை போட்டு சாப்பிடுங்க.
சரி.